எப்படி பச்சை பசேல் இருக்கிற வயக்காட்டை பார்க்கும்போது நம்மளையும் அறியாம கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி, மனசுக்கு ஒரு பரவசம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தாங்க, அதை விட ஒருபடி கூடவே கிடைக்கும் நம்ம மலர்களை பார்க்கும்போது. மலர்களை பார்க்கறதுல பெண்களுக்கு மட்டும் இல்லை, ஆண்களுக்குமே அதை ரசிப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட மகத்துவமான மலர்களில் என்னதான் மல்லி, பிச்சி, முல்லைன்னு ஏகப்பட்ட ரகம் இருந்தாலும் ரோஜாக்குன்னு ஒரு தனி மவுசு இருக்க தாங்க செய்யும். ஏன்னா இந்த ஒரு மலர் மட்டும்தான் தன்னை பல்வேறு நிறங்கள்லையும் வடிவங்கள்லையும் வேறுபடுத்தி காட்டும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோஜாவுக்குமே ஒவ்வொரு வித்தியாசமான மனம் இருக்குங்க. பன்னீர் ரோஜா பற்றி கேட்கவே வேண்டாம், அதோட மனத்துக்கு மயங்காத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம். அதை தாண்டி அந்த ரோஜாவை நம்ம பார்க்குறப்ப நம்ம மைண்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு காம் ஆகுங்க. அந்த அளவு தனித்துவமானது பன்னீர் ரோஜா. அந்த பன்னீர் ரோஜாவை வச்சு செய்யக்கூடிய இனிப்புக்கு நம்ம மைண்ட் அண்ட் பாடியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க. அப்பேற்பட்ட ரோஜா குல்கந்து பற்றி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து. நன்றி, வணக்கம்.